அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி காலையிலேயே எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை, எதை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இதை வந்து என்னால் பண்ணுறதுக்கான சரியான டைம் வந்து கிடைக்காம இருந்துச்சு. இன்றைக்கி இந்த காலை பொழுது வந்து இதுக்கான ஒரு சிறந்த டைமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தோன்னா, எனக்கு நம்ம பார்த்துட்ருக்கிற எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அதில் வர்ற விளம்பரங்களை வந்து பார்க்குறோம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், ஏதோ ஒரு வீடியோஸ் பார்க்கலாம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே பார்ப்போம். எல்லாத்துலேயும் சின்ன சின்ன விளம்பரங்கள் அப்படின்னு வர ஆரம்பிச்சிருக்கும். எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்குது. இந்த விளம்பரங்கள் நம்ம பார்க்குறோம், இந்த விளம்பரத்தால் வந்து என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த விளம்பரம் வந்து இடையில இடையில வர்ற விளம்பரம் எத்தனையோ பேரோட வாழ்க்கையை வந்து தலைகீழாக புரட்டி போட்டிருக்கு. அதுதான் உண்மை. அது உண்மையா இல்லையான்னு கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியும். நான் வந்து பார்த்த அளவுக்கு வந்து இந்த விளம்பரங்கள் வந்து என்ன செய்யுதுன்னா, நமக்கு தெரிஞ்ச முகங்கள், நமக்கு பழக்கப்பட்ட முகங்களை வச்சு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு விளம்பரம் வந்து கிரியேட் ஆகிறப்ப அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அது உண்மையாகத்தான் இருக்கும், 100% உண்மையாகத்தான் இருக்குன்னு நம்பி ஏகப்பட்ட பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, விளம்பரங்கள் வந்து நீங்கள் எதை வந்து அதிகமாக வந்து கூகுளில் இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னத்தை சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அதைத்தான் வந்து உங்களுக்கு வந்து விளம்பரமாக காட்டும். ஏன்னா அதோட நம்ம வந்து என்ன தேடுறோம். இப்போ நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நமக்கு பணம் வந்து ஈஸியாக கிடைக்கணும், அதே போல் வந்து நம்மளோட தேவைகள்லாம் நிறைவேற்றணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறோன்னா, தேவையில்லாமல் சிக்கல்களில் போய் சிக்கி குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையாகி கடனாகி கடைசியில் அது சூசைட் வரையில் முடிகிற அளவுக்கு வந்து அந்த விளம்பரங்கள் நம்மளை தள்ளுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன வருமானம் வந்து ஒரு நாளைக்கு நம்ம வயலில் வேலை செஞ்சனாலே பாருங்கள், ஒரு விவசாயமாக நம்ம இருந்தாலும் கூலி வேலைக்கு நம்ம போனாலும் ஒரு 250 ரூபா தான் காலையிலேருந்து 9 மணிலேருந்து ஒரு 5-6 மணி வரையில் வேலை பார்க்குறவங்களுக்கே அவ்வளோதான் சம்பளம் கூலி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த ஆப் இது பண்ணால், இந்த வெப்சைட் பண்ணால் உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு வந்து வரும், இந்த Game இல் நீங்கள் ஜாயின் பண்ணால் அப்படின்ட்டு பழக்கப்பட்ட முகங்களை வச்சு எடுக்கப்படுற ஒவ்வொரு ஆடுமே ஏகப்பட்ட குடும்பங்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்கு. ஏகப்பட்ட குடும்பங்கள் பிரியறதுக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நம்மளோட லைஃப்பில் வந்து இவ்வளோ கடினமாக உழைச்சி அந்த காசு தான் நம்ம கைக்கு கிடைக்குதுங்கையில ஈஸியாக வந்து நமக்கு 10,000 வந்துடும். ஒரு திடீர்னு பாருங்கள், ஒவ்வொரு ஆட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விளம்பரத்தில் வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி விளையாடுற மாதிரி காட்டுவாங்க. அப்படி வந்து நடக்க சான்ஸே கிடையாது. ஏன்னா நீங்கள் நிறையா பேர் வந்து கவனிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. எல்லா ஆடையும் பாருங்களே, இப்போ நம்ம டெலிவிஷனாக இருந்தாலும் சரி, எந்த இதில் நீங்கள் ஆட் பார்த்தீங்கன்னாலும் கீழே வந்து ஒரு குட்டியோன்னு எல்லாம் பெருசாக எவ்வளோ தூரத்துக்கு வந்து கிளியராக என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன கலரிங் எல்லாம் சேர்த்து நமக்கு வந்து ஒரு விளம்பரத்தை அவ்வளோ ஒரு கிளியராக இப்படி இப்படின்னு சொல்கிறவங்க லாஸ்ட்டாக ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை எத்தனை பேர் வந்து கவனிச்சிருக்கீங்கிறது வந்து எனக்கு தெரியல. கீழே பாருங்களேன், நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன குட்டி Game வந்து நம்ம நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோஸ் பார்த்துட்ருக்கையில வந்து ஷோ ஆகுதுன்னா அந்த கேம்ஸ் வந்து காட்டையில லாஸ்ட்டாக போட்டிருப்பாங்க, இது வெறும் வந்து விளம்பரத்துக்காக மட்டும்தான், இது வந்து உண்மையான பணம் வந்து பரிவர்த்தனை, அதே மாதிரி உண்மையான ஒரு அமௌண்ட்டுக்கான இது கிடையாது, நிபந்தனைகளுக்கு உட்பட்டது அப்படின்ட்டு எல்லா ஆட்ஸ்லேயுமே வரும். எவ்வளோ பேர் அதை கவனிக்கிறீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்ம இருக்கிற ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு சூழ்நிலை, கடன் பிரச்சனையில் இருப்போம். இதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பெரிய வெளிச்சம் போட்டு காட்டையில என்ன பண்ணுவோம், நம்பிடுவோம், அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்பி ஏகப்பட்ட பேர் ஏமாந்து லைஃப்பை தொலைச்சிருப்போம். கண்டிப்பாக இது வந்து நடக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எப்பயுமே ஒன்று வந்து ரொம்ப விளம்பரப்படுத்தப்படுதுன்னா அது வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் உள்ள ஒரு இது மட்டுமே நிறைய விளம்பரமாகும். கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயே வந்து நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி அதை சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறோங்கிறத விட நம்ம எதை இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்க பழகிக்கணும். ஏன்னா நம்ம அதிக ஆசைப்படையில தான் நம்மளோட கடன்கள் அதிகமாகும். அந்த கடன்களால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நம்ம லைஃப்பில் வந்து சின்ன சின்னதாக ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூவா கிடைக்குது, அதுக்குள்ளே நம்ம இருக்க பழகணும். அப்படி இருந்துட்டோன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க அது வச்சுருக்காங்க, இவங்க இது வச்சுருக்காங்கன்னு அடுத்தவங்கள பார்த்து நம்ம அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறதை நிறுத்தணும். அப்படி நிறுத்தலைன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள மாதிரியே நம்மளும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தேவையற்ற சிக்கல்களில் மாட்டி நிறைய ஆப்ஸு, கேம்ஸு அது இதுன்னு போய் நிறையா பணத்தை ஏமாந்து இப்போ நீங்கள் எதுலையா இருந்தாலும் பார்க்குற விளம்பரங்கள்லாம் உண்மையானா கிடையாது. பணத்தை வந்து உருவாக்குற மாதிரி எந்த ஒரு விளம்பரம் வந்தாலுமே அது ஃபேக் தான். நீங்கள் எங்கே ஒரு அமௌண்ட்டை கட்டி நீங்கள் டபுளாக தர்றோம் ட்ரிபிளாக தர்றோன்னு சொல்கிறாங்களோ அது ஃபுல்லாமே ஃபேக்கு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட தெரிஞ்சவங்களுக்கே நடந்திருக்குதுன்னு சொல்லலாங்களே.
ஃபஸ்ட்டு வந்து 1000 ரூபா கட்டினா உங்களுக்கு அமௌண்ட்டு வரும், 2000 வரும், 2000 கட்டினா 4000, டபுள் டபுளாக ஆகுன்னு சொல்லி ஏமாந்து இன்றைக்கி அந்த குடும்பம் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டத்தில் கடனில் சிக்கி இன்றைக்கி என்ன செய்கிறதுங்கிற தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. அப்படி வந்து யாருமே வந்து விளம்பரங்களை நம்பி ஏமாற வேண்டாம். நம்ம உழைக்கிற காசு மட்டும்தான் என்றைக்குமே நம்ம, அதுவே பாருங்களே நம்ம வரவுக்கு செலவுக்கு சரியாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி ஒரு அடுத்தவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இதை பண்ணுங்க உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும், அதை பண்ணுங்க இவ்வளோ அமௌண்ட் வரும்னு, கண்டிப்பாக இந்த முடிவை தயவு செய்து யாரும் எடுக்காதீங்க. அதே போல் வந்து நமக்கு தெரிஞ்ச முகம்தானே அப்படின்னு நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க, பழக்கப்பட்ட முகங்கள் விளம்பரத்தில் இருக்காங்கன்னு நினச்சி உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து தொலைக்கக்கூடாது. அவங்க வந்து நம்ம எப்படி ஒரு கூலி வேலை செய்கிறோம் அது போல் தான் அவங்களுக்கு வந்து அது ஒரு வேலையாக இருக்கும். அதனால நீங்கள் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க நம்பி உங்களோட லைஃப் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச காசு ஏதோ ஒரு சின்ன சின்ன சிறு சேமிப்பு மாதிரி இருக்குது அதெல்லாம் போட்டு உங்களோட லைஃப்பை வந்து நீங்களே வந்து என்ன சொல்கிறது, பாலுங்கணத்தில் தள்ளுவோன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும் பார்த்தீங்களா கிராமப்புறத்தில், அது மாதிரி ஆக்கிடாதீங்க. ஏன்னா நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை சுற்றி உங்கள் ஃபேமிலி இருக்கும், நிறைய பேர் உங்களை நம்பி இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த தவறான வழியில் தவறான முயற்சிகளை எதுலேயுமே ஈடுபட வேண்டாம். நம்ம உழைக்கிறோமா அது மட்டுமே தான், நம்ம உழைக்கிற காசே வந்து நம்ம கிட்ட வர்றது செலவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் வந்து நான் உனக்கு 10,000 தர்றேன் 20,000 தர்றேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபேக். மொதனாச்சி மொபைல்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட இந்த 10 வருஷத்துக்கு பேக்கில் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. தினையும் டெய்லி ஒவ்வொரு பிரச்சனை, டெய்லி ஒவ்வொரு பிரச்சனையும் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. புதுசு புதுசாக மக்களை ஏமாத்துறதுக்கு வழிகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எதையும் நம்பக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம ஒன்றை நம்புகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை வந்து அவங்க ரொம்பவே நம்மளை முட்டாளாக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக எல்லாம் சேஃபாக இருங்க. விளம்பரம்ஸ் is nothing, எதுவுமே கிடையாது. Thank you so much. இது போன்ற வீடியோக்களுக்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த விளம்பரத்தால் வெகுமானமா அவமானமா இந்த தலைப்பு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லலாம். Thank you so much. Video பார்த்தமைக்கு நன்றி.